அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த தம்ப்நெயில் வச்சு பார்த்த உடனே என்னடா அது பொண்ணுக்கு வந்து 31 வயசு பையனுக்கு 19, கொஞ்சம் விவகாரமான சீரியலாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணும். ஆனால் வந்து இது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கக்கூடிய, ரசிக்கக்கூடிய, சிரிக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த சீரியலுடைய பேர், இது ஒரு ஃபேமஸான இங்கிலீஷ் ஷோ அப்படின்னு வச்சுக்கோங்க. இதோட பேர் வந்து Georgie and Mandy's first marriage. So இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பின் ஆஃப் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு சீரியல் எடுத்துக்கிட்டு அந்த சீரியல் நல்லா போச்சு அப்படின்னா அதே கேரக்டர்ஸை வச்சு அதில் 1-2 கேரக்டர்ஸை மட்டும் வச்சு இன்னொரு ஷோ பண்ணுறது, அதுலேருந்து இன்னொரு கேரக்டர்ஸ் வச்சு இன்னொரு ஷோ பண்ணுவாங்க. இதான் ஸ்பின் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பிக் பேங் தியரி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு இங்கிலீஷ் ஷோ. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷெல்டன் கூப்பர்னு ஒரு கேரக்டர் தான் மெயினான கேரக்டர். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஜீனியஸான ஒருத்தர். ஆனால் வந்து அவருக்கு சோஷியலாக எப்படி நடந்துக்கணுங்கிறது பெருசாக தெரியாது. அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு ஒரு 13 சீசன், அதாவது 13 வருஷமாக ஓடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷெல்டன் கூப்பர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பையன் சின்ன பையனாக இருக்கும்போது எப்படி இருந்திருப்பாங்கன்னா, பாய் ஜீனியஸ். அவர் ஒரு 5வது 6வது படிக்கும் போதே 10வது படிக்கிறவங்களோட கணக்கெல்லாம் வந்து முடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு ஜீனியஸ். அவர் காலேஜ் படிப்பே வந்து 13-14 வயசில் முடிச்சாருங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுனால அந்த பையனோட சின்ன வயசு வாழ்க்கை, அவரோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஷோ பண்ணாங்க. அதுதான் யங் ஷெல்டன். ஸோ அந்த ஷோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பிரபலமான ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. இதுவுமே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நாட்கள் கழிச்சு அந்த பசங்கள்லாம் வளர்ந்ததுனாலையும் அந்த மெயின் கதைக்கு வந்து கரெக்டாக 14 வயசு அந்த பையன் காலேஜ் போயிட்டாருங்கிற மாதிரி கதையை கொண்டு வந்ததுனால அதையும் முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கு பிறகு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஷெல்டன் கூப்பரோட அண்ணனா ஒருத்தர் இருந்தார், ஜார்ஜி கூப்பர் அப்படின்ட்டு. அவர் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுடைய முதல் கல்யாணம் அது. ஏன்னா அதுக்கப்புறமும் அந்த பையன் 2 கல்யாணம்லாம் பண்ணதா வந்து பின்னாடியே வந்து யங் ஷெல்டனில் சொல்லியிருப்பாங்க. அது ஷெல்டன் பிக் பேங் தியரின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த பையனை வச்சு இந்த கதையை வந்து கொண்டு போகிறாங்க. அதுதான் வந்து Georgie and Mandy's first marriage அப்படிங்கிற ஷோ. முதல் சீசன் இப்போ தான் வந்திருக்கு. சீசனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த ஷோவில் மொத்தம் 22 எபிசோட். ஸோ இங்கிலீஷ் சீரீஸில் இருக்க அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் டெய்லி வந்து ஒரு எபிசோட் போட்டாகணும். சனிக்கிழமையெல்லாம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வந்து வாரத்தில் 6 நாள். அப்போ வேறு வழியில் கதையை இழுத்து தள்ளணும், புதுசு புதுசாக கதாபாத்திரத்தை கொண்டு வரணும், திருப்பி அரைச்ச மாவே அரைக்கணும், அந்த மாவை திருப்பி அரைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 22 எபிசோட், மிஞ்சி போனால் 25 எபிசோட். சில எபிசோட் சில ஷோலாம் வந்து பார்த்திங்கன்னா 8-10 எபிசோடு தான் இருக்கும். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஒரு 6 மாதம் முழுக்க உட்காந்து நல்லா யோசிச்சு சூப்பராக ஒரு 20-25 எபிசோடை மட்டும் எழுதிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு எபிசோடு அப்படின்னு 22 வாரத்துக்கு ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பி அடுத்த சீசன் நல்லா போச்சா இன்னொரு சீசனுக்கு ரெனியூ பண்ணி அடுத்த சீசன், அதாவது அடுத்த வருஷத்துக்கான கதையை ரெடி பண்ணுவாங்க. இப்படி போகிறதுனால இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கதையில் கண்டென்ட் இருக்கும், அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கதையை வேணும்னே வம்படியாக இழுக்கணுங்கிற அவசியம் நம்ம சீரியலில் இருக்க அளவுக்கு இல்லைங்கிறது ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் முதல்ல இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் சீரியல் நிறைய ரிவ்யூஸ் பண்ணும்பொழுது வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டபோது இங்கிலீஷ் சீரியஸ் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால இங்கிலீஷ் அதர் லாங்குவேஜஸ் எந்த லாங்குவேஜ்னாலும் எடுத்து பண்ண போகிறோம். நம்ம படங்களுமே வந்து இனிமேல் ரிவ்யூ பண்ண போகிறோம். இது இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வச்சு பண்ணலாமா, இல்லை ஃபேஸே காமிச்சு அப்பப்போ தேவையான சமயத்தில் வந்து ஃபோட்டோஸ் மட்டும் வர மாதிரி வச்சுக்கலாமா, என்ன மாதிரி ஸ்டைலில் பண்ணலாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இப்போ திருப்பி இந்த ஜார்ஜி அண்ட் மேண்டிஸ் ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யங் ஷெல்டனில் தான் இந்த கதை நடக்கும். என்னன்னா இந்த ஜார்ஜிங்கிற பையன் ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பார். 11th படிக்கும் பொழுது ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அவர் வந்து அவங்க பாட்டியுடைய லாண்ட்ரோமேட், அதாவது துணி துவைக்கிறதுக்குலாம் வந்து அங்கே ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வாஷிங் மிஷினாக அடிக்க வச்சிருப்பாங்க. நீங்கள் காசு கொடுத்து அங்கே துணி துவைச்சிட்டு போயிடலாம். ஸோ அந்த இடத்துல வந்து அவர் இந்த ஜார்ஜி கூப்பர் அவங்க பாட்டியோட கடையில் ஒர்க் பண்ண அப்போ ஒரு பொண்ணை வந்து மீட் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தன்னோட வயசு ஜாஸ்தின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுறாரு. அந்த பொண்ணு கூட பழகி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகவே இருக்காங்க. அந்த ஊரெல்லாம் வந்து கலாச்சாரங்கள் வித்தியாசமாக இருக்கும், நம்ம ஊர் கலாச்சாரம் மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி இல்லைல்ல. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்களுக்குள்ள காதல் வயமாகி கடைசியில் வந்து அந்த பொண்ணுக்கு இவரோட உண்மையான வயசு தெரியுது. இவங்களுக்கு 30 வயசு, அந்த பையனுக்கு வந்து 18 வயசு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 12 வருஷம் வித்தியாசம் தெரிஞ்ச அப்புறமா அவங்க வந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறாங்க அவங்க வயிற்றுல குழந்தை வளருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 12 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் கூட அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வழி இல்லை அப்படின்னு ஷார்ட் கன் வெட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா வந்து வேறு வழி இல்லை, குழந்தை உருவாயிடுச்சு, அதனால கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிற மாதிரியும், ப்ளஸ் இவருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க என்ன நான் நல்லா பார்த்துக்கிறேன்லாம் சொல்லி முதல்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டார். அவர் முதல்ல வந்து நீங்கள் குழந்தையோட வந்து அவங்க வீட்டில் கோவப்பட்டு வந்த அப்புறமா நீ எங்கள் வீட்டில் இருக்கலாம், எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கலாம்னு சொல்லி இருக்க வைப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள ஒரு காதலாகியும் கல்யாணமும் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ அந்த கல்யாண வாழ்க்கையை வச்சு தான் இந்த ஷோ போகுது. இந்த ஷோவில் 22 எபிசோடில் என்னென்ன விஷயங்கள் கொண்டு வராங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்க்ஸ் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு எபிசோடில் நடந்தாலும் கூட, காமெடியாக ஒரு ஒரு விஷயம் நடந்தாலும் கூட, இப்போ இந்த ஜார்ஜி கூப்பர் படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு அவங்க மாமனாருடைய டயர் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாரு. கதை 94 95 1994 95 நடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மாமனாரோட கடை ஒரு கட்டத்துக்கு மேலே அதை இவர் மேனேஜ் பண்ணுறாரு. இவருக்கு வந்து அந்த சேல்ஸ் ஒரு நல்ல ஒரு அனுபவம் இருக்குது. அனுபவம் இருக்குங்கிறத விட அதுக்கான நேக் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. திறமையான ஆளாக இருக்கார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த மேண்டி இப்போ குழந்தை வளர்ந்ததுக்கப்புறமா அவங்க வந்து குழந்தை ஒரு வயசு ஆக போகுது. அதனால அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்களோட முன்னாடி பார்த்த வேலையான வெதர் கேர்ள்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நியூஸில் வெதர் வாசிக்கிற பொண்ணு, அது வெதர் இது வானிலை அறிக்கையெல்லாம் முன்னாடி சொல்லுவாங்கல்ல, ஃபேமஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி அதுக்கு வந்து போகணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம்னு இவர் ஆசைப்படுறாரு. இதில் வச்சு வரக்கூடிய விஷயங்கள் ஒன்று. இன்னொன்று, இந்த மாமியாருக்கும் இந்த பையனுக்கும் வந்து ஆகாது. ஏன்னா வந்து இந்த பையன் வந்ததுக்கப்புறம் தான் தன்னோட பொண்ணோட வாழ்க்கை, காலேஜ்லாம் முடிச்ச பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சுன்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அவர் என்ன விஷயங்கள் செய்கிறாருங்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் இந்த யங் ஷெல்டன் இதுக்கு முந்தின ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அவங்க அப்பா வந்து தவறிடுவார். ஸோ அவங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு தன்னுடைய டீன் தங்கச்சி, அந்த ஷெல்டன் கூப்பரோட ட்வின் சிஸ்டர், அந்த மிஸ்ஸிங்கிற பொண்ணு, டீன் பொண்ணு, அந்தந்த சமயம் ரொம்ப வந்து சில விஷயங்கள்லாம் வந்து வைல்டாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து சொல்கிறத கேட்கக்கூடாதுன்னு ரெபலியஸான சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
ஸோ அவங்களோட வாழ்க்கையை வந்து இவர் எப்படி பார்த்துக்கிறார், தன்னோட அம்மா பாட்டி இவங்க எல்லாத்தையுமே வந்து எப்படி பார்த்துக்கிறாரு, அதை எப்படி சமாளிக்கிறாரு. ஒரு 17 வயசு பையனுக்கு தலையில் வந்து திடீர் 19 வயசு பையனுக்கு தலையில் திடீர்னு ஒரு சுமைகள்லாம் தூக்கி வச்சாச்சு. ஒரு குழந்தைக்கு அப்பா, அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் 12 வருஷம் டிஃப்ரென்ஸ், இவங்களுக்குள்ள இருக்க ரொமான்ஸும் இருக்குது, அதே சமயத்தில் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. அந்த பொண்ணு வந்து இவரை வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி ட்ரீட் பண்ணுறது, அதை தாண்டி எப்படி இது பண்ணுறாங்க, இந்த கதைகளில் வந்து எப்படி ஒன்றா வாழ்கிறாங்க, என்னென்ன விஷயங்களை சமாளிக்கிறாங்கிறத காமெடியாகவும் அதே சமயத்தில் எமோஷன்ஸும் சேர்த்து சூப்பராக கொண்டு போயிருப்பாங்க. நம்ம ஊர்களில் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னென்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் நம்ம ஊர் மாதிரி கிடையாது, மேலை நாட்டு கலாச்சாரம் வேறு, அங்கெல்லாம் பிள்ளைய வந்து கண்டுக்கவே மாட்டாங்க அவங்க. அப்படிலாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே உலகம் முழுக்க எமோஷன்ஸ் ஒன்று தான். அப்பா பாசம், அம்மா பாசம், அதே மாதிரி வந்து சின்ன சின்ன பொறாமைகள், போட்டிகள், மாமனார் மாமியாருக்கும் இருக்க பிரச்சனை, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லை மாமியாருக்கும் இந்த மாமியாருக்கும் இருக்க பிரச்சனைன்னு எல்லா விஷயமும் இருக்கும். அது எல்லாமே இதில் கவர் ஆகி அதே சமயத்தில் ஸ்வீட்டாக சில இடங்கள்லாம் வந்து நமக்கு அப்படியே நெஞ்ச தொடுற மாதிரி விஷயங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மேண்டியோட தம்பி ஒரு மாதிரி ஒரு மியூசிஷியனாக இருப்பார், ஆனால் எந்த வேலைக்கும் போக மாட்டார், இவங்க வீட்டிலே இருப்பார். அவரை வச்சு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் காமிப்பாங்க. அவர் ஒரு மாதிரி வித்தியாசமான ஆளாக இருப்பார். அவர்கிட்ட வந்து இந்த பையன் நடந்துக்கிறதுனால இந்த பையன் மேலே, ஜார்ஜி மேலே அந்த கார்னர் அப்படிங்கிற பையனுக்கு எப்படி வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகுது. இந்த மாமனார் ரொம்ப நல்லவராக இருப்பார், ஆனால் வந்து அவருக்கு வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த டயர் ஷாப்பில் நடக்கக்கூடிய பிரச்சனை, பஞ்சாயத்துகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எபிசோட்லையும் சின்ன சின்ன விஷயம் இருந்தாலும் கூட கதையோட ஓவரால் ஆர்க்கில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆரம்பிச்ச இடத்துலேருந்து நிறைய மாறி இருப்பாங்க. இதுதான் நம்மளும் தமிழ் சீரியல்களையும் எதிர்பார்க்கறது. 300 எபிசோடு, 1000 எபிசோடு, 1500 எபிசோடு காலம் தாண்டினதுக்கப்புறமும் வந்து பைத்தியமாக ஒரு கேரக்டர் ஆரம்பிச்சா அந்த கேரக்டர் மாறாமல் இன்னும் பைத்தியமாக காமிக்கிறதுங்க அதை கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ இந்த ஒரு ஷோ வந்து இப்போ ஹாட் ஸ்டாரில் தான் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஜார்ஜி அண்ட் மேண்டி சீசன் தனியாக பார்க்கவும் செய்யலாம், இல்லை பிக் பேங் தியரி யங் ஷெல்டன் பார்த்த அப்புறமும் இதை பார்க்கலாம். இது ஒரு குடும்ப கதையாக இருக்கனால நீங்கள் தனியாக விருப்பப்பட்டு பார்த்தாலும் பார்க்கலாம். இந்த 12 வருஷம் வித்தியாசம் இருந்தாலும் கூட அதை வந்து ஒரு மாதிரி தனியாக துருத்திக்கலாம் தெரியாது, நல்ல இயல்பாக இருக்கும், அதுலேயும் சிரிச்சுப்பாங்க. அது மாதிரி ஒரு ஜாலியான அதே சமயத்தில் ஒரு ஹார்ட் வார்மிங்கான ஒரு ஷோ அது. முதல் சீசன் வந்தாச்சு. இந்த சீசனை பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட ரிவ்யூ எப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள். வேறு என்ன ஷோ ஆர் மூவியை ரிவ்யூ பண்ணால் நல்லா இருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.